அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். வாகை நாடு என்ற தேசத்தை கொச்சவர் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். மக்களுக்கு நீதி நெறி தவறாத சிறந்த ஆட்சியினையும் வழங்கி வந்தார். மக்களின் தேவைகளை அறிந்து அவர்கள் இருப்பிடத்திற்கே சென்று உதவுமாறு அமைச்சர்களிடம் உத்தரவிட்டு நாட்டின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அமைச்சரை பொறுப்பாளராக நியமித்திருந்தார் மன்னர். அதற்கான நிதியையும் அந்தந்த பகுதிகளுக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தார். எனவே நாட்டின் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். ஆனால் நாட்டின் வடக்கு பகுதியில் மட்டும் மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கவில்லை என்பதை ஒற்றர்கள் வாயிலாக மன்னர் அறிந்தார். எனவே நாட்டின் வடக்கு பகுதியில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கவும் அங்கு பொறுப்பாளராக நியமித்திருந்த பைரவனின் செயல்களை கண்டறியவும் மன்னர் மாறுவேடம் அணிந்து அங்கு செல்வதென திட்டமிட்டிருந்தார். இரு கால்களையும் இழந்தது போல் கைகளை ஊன்றிக்கொண்டு கால்களை இழுத்துக்கொண்டே அமைச்சரின் முன்பு சென்றவுடன், ஐயா அமைச்சர் பெருமகனாரே, நீங்க தாங்க ஐயா எனக்கு உதவணும். எனக்கு ரெண்டு காலும் இல்லை, நடக்க முடியல, உழைக்க முடியல, நீங்க தாங்க ஐயா எனக்கு பார்த்து உதவணும் என்றார் மாறுவேடம் அணிந்த மன்னர். இதை கேட்ட பைரவ அமைச்சர், உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்கு, இருந்தாலும் பணம் இல்லையே, அமைச்சர்கிட்ட இருந்து நிதி வரட்டும் பார்க்கலாம் என்றார் பைரவ அமைச்சர். அதற்கு, இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி உழைக்க முடியாதவங்களுக்கு ஊருக்குள்ள மாதம் மாதம் உதவித்தொகை தரதா முரசெறிஞ்சு சொன்னாங்க, அதனால் தான் பிரபு தங்களிடம் கேட்டேன் என்றார் மாறுவேடம் அணிந்த மன்னர். இதை கேட்ட பைரவ அமைச்சருக்கு முகம் சிவந்தது. நான் என்ன பொய் சொல்கிறேனா இல்லை ஏமாற்றுகிறேனா என்று கோபத்தில் பொங்கி வழிந்த பைரவ அமைச்சரை பார்த்து, ஆமாம் பைரவா, நீ பொய் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறாய், இங்குள்ள அனைவரையும் ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறாய் என்றார் அமைச்சர் தன் வேடத்தை கலைத்துவிட்டு. பாவம் அமைச்சர் பைரவனுக்கு வியர்த்து போனது. அவரின் அமைச்சர் பதவி போனது. மோசடியாய் சேர்த்து வைத்த சொத்து சுகம் அனைத்தும் போனது. கூடுதலாக அமைச்சரின் மூதாதையர்கள் பாடுபட்டு சேர்த்து வைத்த சொத்து அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டன. அமைச்சர் நாடு கடத்தப்பட்டார். நாட்டின் வடக்கு பகுதியில் மக்கள்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். நன்றி.